நல்லா இருக்க மாட்டே சீமான் நீ நல்லாவே இருக்க மாட்ட மாட்டே கொம்பள கிம்பளன்னு சொல்ற பிஞ்சடடா உனக்கு வேறதா அரசியல் தெரிஞ்சுச்சுனா பிச்சக்கார அத போய் பண்ணு போ அந்த கொம்பளைய 15 வருஷமா தூ சொல்ற பிஞ்சட சீமான் உனக்கு ஏண்டா சீமான் எடுக்கடா திரும்பிய மேடையில உட்காந்து நீ பத்தி தப்பு தப்பா என்னையோ திமுகவும் கோத்து விட்டு பேசிட்டு இருக்கிற உனக்கு மான மரியாதை கிடையாதாடா அதான் நீ பேசின தான் வெளியில வந்துச்ச அந்த பெங்களூர் காரைய வந்து நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு உனக்கு ஏன் உனக்கு அந்த திமுக கலைஞர என்னையெல்லாம் தப்பா பேச எதுவும் அரசியல தெரியாதாடா அந்த பொம்பளைய பதினஞ்சு வருஷமா செருப்பு பிஞ்சுடும் சீமானு உனக்கு இதான் கட்டேசி உனக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன் நான் ஏதோ செவனேனு பெங்களூர்ல சொல்றேன்ல உங்க ஆட்கள் வச்சு பேசாத நானும் அவ பத்தி பேசாதேன்னு சொல்றேன் அப்ப நீயும் வாய மூடு வாய மூடு என்னமோ உலகத்துக்கு ஒண்ணுமே தெரியாதுன்ற மாதிரி ஆளாத நீ இப்போ தான் எடுத்துட்டு இருக்க என்னை பத்தி திமுக பத்தி தப்பா பேசியெல்லாம் நீ பண்ண ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் உனக்கு பிச்சை தான் எடுப்படா நீ பிச்சை தான் நீ எடுப்ப எங்க அக்கா பேரலசிஸ் சாய் படுத்து கிடக்குறாங்க பிச்சைக்காரன் ஆயே அதனால நான் வந்து உன்னை பொறுமையா விட்டுக்கிட்டு இருக்கிறேன் எங்க பாவத்துல கட்டி சீமான் நாற்பத்தி ஆறு வயசு வரைக்கும் நீ பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருந்த கல்யாணம் ஆகாம நான் தான் வந்து உனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்த மறந்துட்டு இன்னைக்கு வந்து நீ மேடையில் இந்த பொம்பளையை கூட்டிட்டு வந்து சொர்க பிஞ்சிடும்டா தொடர்ப கட்ட நாயே நிப்பாட்டிக்கோ இதோட நிப்பாட்டிக்கோ இதோ கடைசி விட நான் சொல்லிட்டு இருக்கிறேன் இதுக்கு மேல நீ எதையா பண்ணனா நான் கண்டிப்பா சொல்றேன் பெங்களூர்ல என்ன நடக்கணுமோ உனக்கு நடந்துரும் சீமான் ரொம்ப அமைதியா உனக்கு அந்த உனக்கு வேற ஏதாவது அரசியல் தெரிஞ்சிச்சுன்னா பிச்சைக்கார அதை போய் பண்ணுப்போ அதை விட்டுட்டு திமுகவை என்னையெல்லாம் இழுத்துக்கிட்டு பொம்பளை கூட்டு வந்தாங்க அவங்க சொன்னாங்கடா போன வருஷம் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்லிட்டு குடுச்ச லட்சுமிடா வந்த நான் சொல்லிட்டு வந்த திமுகவுக்கு இழுத்து விட்டுட்டு உட்கார்ந்துட்டு நல்லா இருக்க மாட்டேன் சீமான் நீ நல்லாவே இருக்க மாட்ட நான் சொல்லிட்ட பிச்சலையும் நீ பரமா பிச்சை எடுத்துருவ நான் சொல்லிட்டேன் அடங்கிக்கோ நீ யார்கிட்டையும் அடங்க மாட்ட அடங்கி நீ யாரும் அடக்க முடியாதுன்னு நினைச்சுக்காத நீ அப்புறம் அடங்குனா நீ எப்படி ஆயிடும் தெரியுமா பிச்சைக்கரை நியாயமா நிக்க வச்சுட்டு காலம் நிப்பாட்டிக்கோ பெண் சாபத்தை கட்டாத அதோ என்னைய ரொம்ப கிழுக்காதடா சொடப்ப கட்ட நாயே இழுக்காத நீ வந்து நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன் இப்போ என்னோட வயத்தறிச்சல கட்டினா நல்லாவே இருக்க மாட்டேன் அதனால இதான் கட்டேசி இன்னொரு வாட்டி நீ வந்து இந்த பொம்பளை கிம்பளை சொல்ல பிஞ்சுடா பிச்சைக்கார